பரசுராமன் தன் தந்தையின் கட்டளையை ஏற்று தன் தாய் ரேணுகாவின் தலையை துண்டிக்கிறான். இதனால் திருப்தியடைந்த ஜமதக்கினி தன் மகனுக்கு ஒரு வரம் வழங்க முன்வருகிறார். பரசுராமன் கேட்ட ஒரே வேண்டுதல், என் தாயார் மீண்டும் உயிர் பெற வேண்டும். அதற்கு ஜமதக்கினி ஒரு அற்புத சக்தி கொண்ட தீர்த்தத்தை அளித்து அவளை உயிர்ப்பிக்கச் சொல்கிறார். உடனே பரசுராமன் தன் தாயை கொன்ற இடத்திற்கு செல்கிறான். அங்கோ அவன் ஒரு குழப்பத்தை சந்திக்கிறான். அது என்னவென்றால், பரசுராமன் தன் தாயை கொல்லப் போகும் நேரத்தில் இடையில் காவலுக்காக நின்ற ஒரு ஏழை கிராமப் பெண்ணையும் சேர்த்து அவன் கொன்றிருந்தான். இப்போது இரண்டு பெண்களின் தலைகளும் உடல்களும் ஒன்றோடொன்று கலந்திருந்ததால் பரசுராமன் தவறாக தன் தாயின் தலையை ஏழை பெண்ணின் உடலிலும் ஏழை பெண்ணின் தலையை தன் தாயின் உடலோடும் இணைத்து உயிர்ப்பித்து விடுகிறான். இதனால் யார் தனது தாயார் என்று குழப்பத்தில் நின்ற பரசுராமனிடம் ஜமதக்கினி கூறினார், மனிதனின் அடையாளமே தலையிலேதான் உள்ளது. எந்த உடலில் உனது தாயின் தலை இருக்கிறதோ அவளே உன் தாய். மற்றொரு பெண் தலையால் ஏழை கிராமப் பெண், உடலால் ரேணுகா. அவளுக்கு தெய்வீக குணம் ஏற்பட்டது. அவரே மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டார். அம்மை போன்ற நோய்கள் வராமல் தடுக்க கோடை காலத்தில் மழை பெய்து குளிர்ச்சி அடைய வேண்டி இந்த தெய்வத்தை மாரியம்மன் என்று அழைத்து வணங்கி வருகின்றனர். நன்றி, வணக்கம்.